தேவதைடிவி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருட ஆரம்பமே கொண்டாட்டம்தான், அமர்க்களம்தான். ஏழில் குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். அந்த வகையிலே ஏழில் குரு ராசியை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அமைப்பு, உங்களுடைய வலிமை, வல்லமை செம்மையாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த ஏழில் குரு 1ஆம் இடம், 5ஆம் இடம், 3ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய ஸ்தானத்தை பார்ப்பதால் மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும், லாபம் பெருகும். பூமி வாங்குதல், பூமி விற்றல் ஆகியவை உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். 7ஆம் இடத்து குரு இருப்பதால் திருமணத்திற்காக காத்திருப்பவருக்கு திருமணம் நடைபெறும். திருமண தடை, இந்நாள் வரை திருமண தடை ஏற்பட்டது, இப்பொழுது திருமணம் நிகழும். அது மட்டுமில்லாமல் பங்கு சந்தையில் ஈடுபடலாம். இன்னொன்று என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய ராசிநாதன் வருட ஆரம்பத்திலே ராசியிலே இருக்கின்றார். ராசி 2ஆம் இடத்திலும் இருக்கின்றார். துலாம் ராசிநாதன் சுக்கிரன், சுக்கிரனுடைய 2ஆம் இடத்தில் இருப்பதனால உங்களுடைய வாக்கு பலிதமாகும். நீங்கள் சொல்வது அனைத்துமே மிக சிறந்த முறையிலே அனைவருக்கும் நன்மை பயக்கும். ஆகவே இந்த ஏழில் குரு மிக சிறப்பான அமைப்பை ஏற்படுத்துவதாகும். இதே போல் இந்த குரு அமைப்பை பொறுத்தவரையிலும் 8இல் குரு மே மாதத்திலே இடைப்பெயர்ச்சி ஆகிறது. இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் ஒரே இடத்தில் இருக்கின்றார். அதாவது கும்பராசியில் இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் அவர்கள் இருவருமே, ராகு கேது இருவருமே உங்களுடைய இந்த வருட ஆரம்பத்தில் எங்கே இருக்கின்றார்களோ அங்கேயே இருக்கின்றார்கள். அதாவது 6ஆம் இடத்தில் ராகுவும் 12ஆம் இடத்தில் கேதுவுமாக இருக்கின்றார்கள். ஆக முதல் 4 மாதம் ஒரு பலனையும் அடுத்த 8 மாதம் வேறொரு மாதிரியான பலனையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முதல் 4 மாதம் மிக சிறப்பான மாதம். இந்த சித்திரை மாதத்திற்குள்ளாக நீங்கள் என்னென்ன செய்ய திட்டமிட்டு இருக்கின்றீர்களோ அதை செய்து முடியுங்கள். அந்தளவுக்கு உங்களுக்கு அமைப்பு, கிரக அமைப்பு சாதகமாக அனுகூலமாக இருக்கின்றது. வீடு வாங்குறதல், தொழில் அமைத்தல், கூட்டு தொழில் அமைத்தல் போன்ற அனைத்து வகையிலும் நிலம் வாங்குதல், விவசாயம் ஆரம்பித்தல், எதுவாக இருந்தாலும் இந்த 4 மாதம் நீங்கள் திட்டமிட்டபடி நீங்கள் சித்திரை மாதத்திற்குள் மே மாதம் 1ஆம் தேதிக்குள் ஆரம்பித்து விட வேண்டும். அதனாலே அடுத்த வருடம் மிக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் 8இல் அமர்கின்றார்.
எட்டில் அமைகின்ற குரு உங்களுடைய ராசி 12ஆம் இடத்தை பார்க்கின்றார், 2ஆம் இடத்தை பார்க்கின்றார், 4ஆம் இடத்தை பார்க்கின்றார். குரு உங்களுடைய ராசியை பார்க்கின்ற அமைப்பானது எட்டிலே குரு வரும் பொழுது உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். ராசியை பார்க்கிறதில்லை, குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். ஆக அந்த எட்டில் குரு உங்களுக்கு சிரமங்களை கொடுக்கும் என்று எண்ண வேண்டாம். எட்டில் குரு 8ஆம் இடம் சுகத்துமாகிறது. அந்த நிலையிலே நீங்கள் கடன் வாங்கி சுபகாரியம் செய்யலாம். எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் கடன் வாங்கி செய்தல், அந்த மாதிரி வீடு கட்டுதலாக இருக்கட்டும், இல்லை திருமணம் செய்ததாக இருக்கட்டும், நிலம் வாங்குவதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு குரு பகவான் வந்து நல்ல விதமாக அமைத்து கொடுப்பார். இருந்தாலும் பண சிக்கல், கடன் வாங்குவதன் மூலமாக பண சிக்கல் இந்த மாதிரி ஏற்படும். ஏன்னா கடன் வாங்குதல் என்பது எல்லாருக்கும் அமைப்பு தான். அதே போல் அந்த 8ஆம் இட குரு 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். இதனாலே வெளிதூர பயணம், வெளிநாடு பயணம், வெளி மாநிலம் போன்றவை மிக சிறப்பாக இருக்கும். படிக்கின்ற மாணவர்கள் அவர்கள் வெளிநாடு சென்று படிக்கலாம், வெளி மாநிலம் சென்று படிக்கலாம். அந்த அளவுக்கு அடுத்த கல்வியாண்டு அவங்களுக்கு மிக சிறப்பாக அமையும். அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாடு செல்லவும் வெளி மாநிலம் செல்லவும் பயில விரும்பும் மாணவர்கள் அதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். இப்பொழுது குரு பகவான் 8ஆம் இடத்தில் வரும்பொழுது அவர்கள் பார்க்கின்ற அந்த இடங்கள் மிக சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். இரண்டாம் இடம் உங்களுடைய தனஸ்தானம் சொல்வார்கள், பொருளாதார ஸ்தானம். அது எந்த காரணம் வலுவிழக்காது. அதே போல் நான்காம் இடம் வீடு, வாகனம், தாய் இதை குறிக்கும், இதுவும் சிறப்பாக இருக்கும். அதே போல் 12ஆம் இடம் விரயஸ்தானம். விரயம் என்பது என்ன? அவர்கள் நல்ல விதமாக கடன், நல்ல விரயத்தை குரு உங்களுக்கு அனுமதி கொடுப்பார். 5ஆம் இடத்தில் சனி அமைகின்றார். ஒருவேளை நீங்கள் சிந்தித்து பார்ப்போமானால் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரனுக்கு நட்பானவர். ஸோ அந்த வகையில் சனி சுக்கிரனுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்ய மாட்டார். துலாம் ராசிக்கு எந்த ஒரு தீங்கும் செய்ய மாட்டார். ஆக 5ஆம் இடத்தில் அமர்வதால் அந்த ஐடாம் இத ஆதிபத்தியத்தை மிக சிறப்பாக கொண்டு போவார். என்ன? வம்ச விருத்தி செய்வார். தாமதமான குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். வயதானவர்களுக்கு தாத்தா பாட்டி ஆவார்கள். அது மட்டும் இல்லாமல் 5ஆம் இடம் ஒரு முக்கியமான இடம், ஆபரணங்கள் பெருகும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சில நேரங்களிலே உடம்பு இது வரைக்கும் ஆரோக்கியம் இல்லாமல் உடம்பு சரியில்லாதவர்களுக்கு மருந்து மாத்திரை பணி செய்து அதன் மூலமாக உடம்பு குணமாகும். இல்லை சனியினுடைய ஆதிக்கம் மருத்துவம்தான். உறவு போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்கும்.
குரு இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுதும் சனி ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுதும் உங்களுடைய பெரியவர்கள், தாய் தகப்பனார், பெரியவர்கள், அவர்களிடத்தில் வாக்குவாதம் வேண்டாம். வாக்குவாதம் அமைதியாக இருந்தே நீங்கள் சாதிக்க முடியும். ஒரு 30 வயது இளைஞர் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்றால் அதுக்காக வாக்குவாதம் தேவையில்லை. உங்களுக்கு சரியான தகுதி இருந்தால் உங்களுடைய பெரியவர்கள் அனுப்பி வைப்பார்கள். அதே போல் 5, 6இல் ராகு, ஆறாம் இடத்தில் ராகு, அவரும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். 6இல் ராகு இருந்து 12இல் கேது இருந்து அந்த மாதிரி அந்த சமயத்திலே அந்நிய மொழி பேசுவோர், உங்களுடைய தாய்மொழிக்கு எதிராக அந்நிய மொழி பேசுவோர் உங்களுக்கு உதவி செய்வார்கள், எல்லா வகையிலும் உதவி செய்வார்கள். அது மட்டுமல்லாமல் ஆறாம் இட ராகு 12இல் கேது விரயங்களை தடுப்பார்கள். விரயங்களை தடுத்து சேமிக்க உதவுவார்கள். கண்டிப்பாக சேமிக்க உதவுவார்கள். நல்ல நிகழ்வுகளுக்கு கடன் வாங்க சொல்வார்கள். ஆக ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சில நேரங்களில் ஆறில் ராகு என்பது சில நேரங்களில் உங்களுக்கு சில நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் உண்டாகி நலமாகும். தற்காலிகமாக சில நரம்பு டென்ஷன் போன்ற வகை நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் உண்டாகி நலமாகும். பயப்பட அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் மே மாதம் 8இல் குரு இருக்கின்றார். அந்த 8இல் குரு இருப்பது யோகத்தை கண்டிப்பாக தருவார். கண்டிப்பாக யோகத்தை தருவார். ஏனால் குரு சுபகிரகம். சுபகிரகம் 8இல் அஷ்டம குரு என்று சொல்வார்கள். அஷ்டம குருமாக இருந்தாலும் கூட ஒரு விஷயம், உழைப்பு. உழைப்பு மிக முக்கியமானது. எந்த வகையில் உங்களுக்கு நீங்கள் உழைக்கின்றீர்களோ அந்த வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு இடத்தை கொண்டு வருவார் குரு. எப்பொழுதுமே அஷ்டம சனி அஷ்டம குரு என்பது கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் சனி என்பவர் சுபாவத்தில் தீயவர். அவர் 8இல் சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக கஷ்டம் தருவார். ஆனால் குரு பகவான் சுபாவத்தில் சுபர். அவர் 8இல் இருக்கும்போது நமக்கு பல கஷ்டங்களை சுகமாக கொடுப்பார். எந்த பொறுப்பிலும் எந்த தொழிலும் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த பொறுப்புகள் மிக கஷ்டப்படும் போது, அதிகமான பொறுப்புகளை ஏற்கும் பொழுது அந்த விளைவு மிக சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் குரு நமக்கு நல்ல வழி காட்டுவார். ஆகியவை துலாம் ராசி அன்பர்களே, பெரியவர்களிடத்தில் அன்பை காட்டுங்கள். பெரிய மகான்கள், பெரிய தலைவர்கள், அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். உங்களுடைய உழைப்பு மூலமாக அனைத்து கிரகமும் நல்லதை செய்யும். ஆகவே இந்த புத்தாண்டில் மிக வளம் பெற்று வாழ்க வளமுடன். வணக்கம்.